கிட்டத்தட்ட 9 முறை எம்எல்ஏவாக இருந்த ஒரு கட்சியில் அதை பயணித்து சில நேரங்களில் அமைச்சராகவும் இருந்து அதிலிருந்து வெளியே வந்து ஒரு புதிய கட்சியில் சேர்ற அந்த மனநிலை இருக்குல்ல, அது ரொம்ப கஷ்டமான மனநிலை. ஏன்னா அந்த மனநிலை அவருக்கு இருந்துச்சா இல்லை தள்ளப்பட்டதா அப்படிங்கிறதா இங்கே மிக முக்கியமான கேள்வி. எடப்பாடி அவர்கள் சில விஷயங்களை தான் தோன்றித்தனமாக செயல்படுகிறதுனால மூத்த அமைச்சர்களுக்கு கொஞ்சம் ஒரு பெரிய வருத்தம் அங்கே இருக்கத்தான் செய்யுது. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய குடும்ப வந்து உள்ள அரசியலுக்குள்ளே வந்துருச்சு. அவங்க மைத்துனர், அவர் மருமகன், அவர் பையன், இவங்கெல்லாம் சேர்ந்து சில சீனியர்களை வந்து ஓரம் கட்டுறாங்க. அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காம இவங்க வந்து இருக்கிறாங்க, கட்சியை தன்வயப்படுத்துகிறாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டு அங்கே இருக்கத்தான் செய்யுது. அது வெளியில் வருகிறவர்கள் பேசுவாங்க, உள்ளே இருக்கிறவங்களுக்கு அந்த குற்றம் இருக்குது, ஆனால் பேச முடியாது. வெளியே வருகிற போது அவங்க பேசுவாங்க. ஆனால் எடப்பாடி அதை மறுத்திருக்கிறாரு. எந்த நிகழ்வுலையாவது எங்கள் பிள்ளைங்களாம் யாராவது இருக்காங்களா பார்த்தீங்களான்னு அவர் கேட்குறாரு. அது வந்து உண்மைதான். ஆனால் உள்ளுக்குள்ள அரசியல் இருக்குன்னு தான் இங்கே பேச்சாக இருக்குது.